Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens. Mr. Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
கடகராசிக்காரர்களுக்கு 200% நல்லது சொல்ல போற ஒரு நாள் இந்த நாள் தான். ஐயா அப்படியே நமக்கு அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு வாங்கலாம் வச்சுக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ, என்ன வேணும் கேள், என்ன வரம் வேண்டும், என்ன வரம் வேண்டும். 5, 7, 9 பார்க்கிறார் இந்த குரு பகவான். இதை விட சிறப்பான ஒரு பீரியடுன்னு இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. திரும்ப கடகத்துக்கு வரதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த வருடம் நீங்கள் எல்லாம் பாக்கியசாலிகள். குருவினுடைய உச்சம் பெற்ற பலனை அனுபவிக்கிறீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்ந்தே தீரும். வீடோ நிலமோ இடமோ ஏதோ குரு வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணியிருப்பார். ஆல்மோஸ்ட் இப்பயே உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. கடகராசிக்காரர்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டே இருக்கீங்க அக்டோபர் 18க்காக. அக்டோபர் ரொம்ப தூரத்துலாம் இல்லை சார், செப்டம்பர் தானே அக்டோபர், அவ்வளோதான். ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வரும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு இருக்கும்போது ஒரு சின்ன டென்ஷன் ஏற்படும். வயிறு, கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் இந்த குரு உச்சம் பெறுவதால் ஏற்படும். ஆபத்தில் விளையாடாதீர்கள். உணவுப் பொருட்களில் ஆபத்தில் விளையாடாதீர்கள். சில பேர் இந்த ஃபுட்டீஸ் அப்படி கண்டினியூஸாக சாப்பிட்ற சாதனை படைக்க போறேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சனி மங்களகாரகனாக மாறிவிடுகிறார். உங்களுக்கு சொன்னல அஷ்டம சனி அது இதெல்லாம் சொன்னல, அது எல்லாம் சரியா போச்சு. சனி மங்களகாரகனாக மாறிவிடுகிறார். சனி கொடுத்தால் சனியும் பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறார். ஆக கடகராசிக்காரர்களுக்கு டபுள் டமாக்கா. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஐயா ராம்ஜி ஐயா, நீங்க கடகராசிக்கு மட்டும் நீங்க ஒண்ணுமே சொல்லாதீங்க. கடகராசிக்கு நீங்க சொன்னதெல்லாம் போதும். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாதிரி சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க கடகராசிக்காரர்கள். சார், இது பதிவு பார்த்தா கூட கடகராசி பதிவு போட்டால் ஓடும், விருச்சிகராசி பதிவு போட்டால் ஓடும். இதெல்லாம் வந்துட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி சார் வாழ்க்கையிலேயே கடகராசிக்காரர்களுக்கு 200% நல்லது சொல்ல போகிற ஒரு நாள் இந்த நாள் தான். இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க பாருங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு இந்த அவப்பெயர்லேருந்து விடுதலை தந்துடுவீங்க. கடகராசிக்காரர்களுக்கு குரு அதிச்சார பயிற்சி, மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வரும் இந்த குரு பகவான் பொன்னையும் பொருளையும் வைரத்தையும் தங்கத்தை கொட்ட போறார். பணமழை, பணமழை கொட்ட போகுது சார். காரணம், ராசியிலே குரு உச்சமடைகிறார். உச்சம் பெற்ற குரு, சாதாரண குருலாம் கிடையாது. ஒரு ஹாப்பியாக வர்றார். டீம் லீடர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். என்ன ப்ரோக்ராம்லாம் நல்லா போச்சுல, சூப்பராக போச்சு, வேறு வெரி ஹாப்பி. அப்புறம் சொல்லுங்க அப்படிங்கிறார். சார் ஐயா இந்த நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் ஒரு அந்த 10 lakhs approval, next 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 கையெழுத்து போட்டே இருப்பார். பாஸ் கையெழுத்து போட்டே இருப்பார். ஏன் சொல்லுங்க? ஏன்னா ஒரு ஹாப்பியான மோட்ல இருக்கார். அந்த மாதிரி குரு ஹாப்பியான மோட்ல வர்றார். ஃபுல் ஹாப்பியாக இருக்கார். உடம்புல அஞ்சை பார்க்குறாரு. என்ன வேணும் உங்களுக்கு? சார் ஐயா வீடு கட்டணும் ஐயா, அதை வச்சுக்கோ. ஐயா ஐயா அப்படியே நமக்கு ஃபாரின் போகணும், 7 பார்த்துட்டேன், இந்த வச்சுக்கோ.
ஐயா அப்படியே நமக்கு அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு வாங்கலான்னு வச்சுக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ, என்ன வேணும் கேள், என்ன வரம் வேண்டும், என்ன வரம் வேண்டும். 5 7 9 பார்க்கிறார் இந்த குரு பகவான். இதை விட சிறப்பான ஒரு பீரியடுன்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அகில உலகத்தில் தேடினாலும் இந்த மாதிரி ஒரு நேரம் கிடைக்காது. ஏன்னா குரு உச்சமடைகிறதே ஒரு அதிசயம். அவர் இந்த வருடம் தான் அடைஞ்சிருக்கார். இதுக்கப்புறம் 12 வருஷம் கழிச்சு தான் அடைவார். இந்த சேனல்கள்லாம் போடுறாங்க பாருங்க, 12 ஒரு முறை குறிஞ்சி பூவை போல. உண்மையிலேயே 12 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கின்ற பயிற்சி தாங்க. திரும்ப கடகத்துக்கு வரதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த வருடம் நீங்கள் எல்லாம் பாக்கியசாலிகள், குருவினுடைய உச்சம் பெற்ற பலனை அனுபவிக்கிறீர்கள். ஸோ அப்போ 5 7 9 பார்க்கும்போது குழந்தை இல்லை சார், IVF. முன்னெல்லாம் டாக்டர்கிட்ட போனால், டாக்டர் எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி முளைக்கட்டின பயிர் சாப்பிடு, இந்த மாதிரி வந்து இது சாப்பிடு, அது சாப்பிடு, அத்திப்பழம் சாப்பிடு எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ டாக்டர்ஸ்ட்ட போனால் என்ன சொல்கிறாங்க, why don't you go for IVF எடுத்தோடனே கேட்குறாங்க. 5 7 9 குரு பார்க்கும்போது, ஏன்னா மக்கள் ரொம்ப வீக் ஆகிட்டே வராங்க, அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஆனால் 5 குரு பார்க்கும் பொழுது உடம்பு தன்னால் தானாக சரியாயி, என்னமோ தெரியல சார், போன பிளட் டெஸ்ட் ஒரு மாதிரி இருந்தது, இந்த பிளட் டெஸ்ட் பர்ஃபெக்ட்ன்ட்டான், ஓகே ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் காதல் செலுத்துவ அது மட்டும்தான் வேலை. நன்றாக காதலியுங்கள். காதலின் பரிசாக உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்த்து குழந்தை கொடுத்துருவார். சில பேருக்கு ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா உச்சம் பெற்ற குரு இல்லை சார், நான் டென்னிஸ் விளையாடலான்னு பிளான் பண்ணி போனேன் சார், ஏற்கனவே 2 குழந்தைங்க இருக்கு, இப்போ கேரம் போர்டு விளையாடுற மாதிரி ஆயிடுச்சு போன்ற விஷயங்கள்லாம் இப்போ தான் ஏற்படும். 5 குரு பார்க்கும் பொழுது சொத்து சேரும். கடகராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்ந்தே தீரும். வீடோ நிலமோ இடமோ ஏதோ ஒன்று, பூர்வீக சொத்தோ சொத்து சேர்ந்தே தீர வேண்டும். என்னால் குருவினுடைய உத்தரவு. அவர் வர்றதுக்கு முன்னாடிலாம் ரெடி பண்ணிடுவார். அவர் வரும்போதெல்லாம் ரெடியாக இருக்கும். என்ன ரெடி தானே, ஓகே. நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள் அவர் வந்தப்புறம் தான் இதெல்லாம் உட்காந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கோத்து ரெடி பண்ணுவாருன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ரெடியாக இருக்கும். கமான் அப்படின்னா ஓகே let's present அப்படிம்பார். டீம் லீடர் எப்படி நம்ம எல்லாம் ப்ரெசன்டேஷன்லாம் ரெடி பண்ணி ரெடியாக இருக்கணும். டீம் லீடர் வந்தோடனே ஸ்டார்ட் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அவர் வந்தோடனே ப்ரெசன்டேஷன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் குரு வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணியிருப்பார். ஆல்மோஸ்ட் இப்பயே உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. கடகராசிக்காரர்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டே இருக்கீங்க அக்டோபர் 18க்காக. அக்டோபர் ரொம்ப தூரத்துலாம் இல்லை சார், செப்டம்பர் தானே அக்டோபர், அவ்வளோதான். ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வரும். இப்போ நீங்கள் ஆடியில் இருக்கு, அடுத்து ஆவணி வருது, டாப்பில் வர போறீங்க சார். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். லவ் பண்ணுறீங்களா? ஆமாம் சார். யாரு கூட லவ் பண்ணுறீங்க? லவ் பண்ணுறேன் சார், விடுங்க சார். சரி, அந்த அந்த லவ் பண்ணுற விஷயம் உச்சம் பெற்ற குரு பார்த்துட்டார், லவ் ஓகே பண்ணிட்டார். குரு ஓகே பண்ணுற ஸ்டைலே வேற. லவ் பண்ணுற பொண்ணோட அப்பா அம்மா, உங்களோட அப்பா அம்மா 2 பேரையும் சேர்த்து வச்சு 2 பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியெல்லாம் தரார். அடுத்து 9ஆம் இடத்தை பார்க்குறார். அப்பாவோட உடல்நிலை, அப்பா வழி சொத்து எல்லாத்தையும் பார்க்குறார். சரி, இதெல்லாம் ரைட்டு தான். இப்போது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு இருக்கும்போது ஒரு சின்ன டென்ஷன் ஏற்படும். வயிறு, கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் இந்த குரு உச்சம் பெறுவதால் ஏற்படும். குரு தனித்து நிற்கக்கூடாது. தனித்து நின்றால் இது ஒரு பிரச்சனை இருக்கு. வயிற்றை பிரச்சனை பண்ணுவார். அப்போ என்ன பண்ணும்? தெரியாத உணவுகளை சாப்பிடக்கூடாது. தெரிஞ்சதை மட்டும்தான் சாப்பிடணும். தெரியாத உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா சாப்பாட்டில் தான் பிரச்சனை வரும். சாப்பாட்டில் தான் பிரச்சனை வரும். ஃப்ரான்ஸ் இப்போ நான் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ இந்த காடுகளுக்கு நடுவில் உட்காந்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இது பார்த்தீங்கன்னா இதான் அரணை. இதை பார்த்து இப்படி சுட்டு சாப்பிட்டீங்கன்னா சார் ஒரு சேனலில் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ட்ரெயின்டு பண்ணுறாங்க. எதையாவது எடுத்து சுட்டு சாப்பிட்டு ஏதாவது பிராணம் போயிட போகுது. தேவையில்லாத வேலையை பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான அட்வென்ச்சரஸ்னு சொல்லிட்டு காடுகளில் போய் முகாம் போட்டு சாப்பிட்றது, எதையாவது கிடைச்ச உயிர் மேன் வைசஸ் ஏதோ சொல்கிறாங்கல்ல, உயிர் வாழ்வது, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறது, உலகத்திற்கு உணர்த்த போகிறோம். ரொம்ப மோசமான காடுகளுக்கு நடுவில் போய் கூடி அந்த மாதிரி ஸ்டண்ட் எல்லாம் பண்ணாதீங்க. ஆபத்தில் விளையாடாதீர்கள். உணவுப் பொருட்களில் ஆபத்தில் விளையாடாதீர்கள். சில பேர் இந்த ஃபுட்டீஸ் அப்படி கண்டினியூஸாக சாப்பிட்ற சாதனை படைக்க போகிறேன் அப்படி அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆபத்து. கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலே இந்த குரு உச்சமாகும் பொழுது ஒரு விஷயம், மற்றவர்கள் இப்போ நீங்கள் 5 குரு பார்த்து ஒரு டீம் அப்படியே தூக்கிட்டு வரணும்னு நினைப்பீங்க 5. பட் ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருங்க சார் இப்போ தானே சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்னதை நான் முதல்ல ப்ரிப்பேர் ஆகணும்ல, நீங்கள் சொன்னதை நான் ஒரு ஸ்கிரிப்டாக எழுதி யோசித்து நாளை மறுநாள் சொல்கிறேன். நாளை மறுநாள் எதுக்குடா, 1 மணி நேரம் பத்தாதா எழுதுறதுக்கு, அதுக்கு எதுக்கு நாளை மறுநாள் அப்படிம்பீங்க. இந்த வேவ்லேருந்து தான் பிரச்சனை. உங்கள் ஸ்பீடுக்கு அவங்க வருவாங்களாங்கிறது தெரியாது. இப்போ என்னன்னா, இது ஒரு அழகான கதை ஒன்று சொல்லலாம். ஒரு ஓவியம் ஒருத்தர் வரைஞ்சாராம். வரைஞ்சிட்டு என்ன பண்ணாராம், ரொம்ப அழகான ஓவியம், ஒரு பெண்ணோட முகத்தை வரைகிறார், அப்படியே அழகாக வரைகிறார், மாடர்ன் ஆர்ட். வரைஞ்சிட்டு என்ன பண்றார், நான் ஒரு இளம் ஓவியன், இந்த ஓவியத்தை வரைந்திருக்கிறேன், ஏதேனும் குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டார். வந்தவங்கெல்லாம் இந்த பொண்ணுக்கு கண்ணு சரியில்லை, இதுக்கு மூக்கு சரியில்லை, இதை வரைஞ்ச விதம் சரியில்லை, பெயிண்டிங் அந்த ப்ரெஷ்ஷோட இது சரியில்லை எல்லாம் சொன்னாங்க. இந்த ஃபேன் ப்ரஷ்ஷில் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு இந்த ப்ரஷ்ஷில் பண்ணீங்க, என்னென்னமோலாம் சொல்கிறாங்க. அப்போ அவர் ரொம்ப வருத்தப்படுறார், என்ன இத்தனை பேர் ஒருத்தன் கூட பாராட்டவே இல்லையே, நான் அவ்வளோ கஷ்டம் உயிரை விட்டு வரைஞ்சனே என்று. அப்போ இன்னொரு நண்பர் ஒருத்தர் என்ன சொல்றாரு, எனக்காக இன்னொரு தடவை வரைகிறியான்னு கேட்டாராம். சரின்னு இதே ஓவியத்தை இன்னொரு தடவை வரைஞ்சி கொடுத்தாராம். அவர் அதே ஓவியத்தை எடுத்துகிட்டு போய் அதே மாதிரி வச்சு, இந்த ஓவியம் முதன் முதலில் வரைந்திருக்கிறேன், நான் ஒரு வளரும் ஓவியன், இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் சரி பண்ணி தாருங்கள்னு எழுதினாராம். ஒரு போய் அடுத்த நாள் தொடவே இல்லை. ஏன்னா nobody is ready to correct the problem, nobody is ready to take the ownership. Ownership எடுத்துக்கலாம் இங்கே யாரும் கிடையாது, குறை மட்டும் தான் சொல்லுவாங்க. இதை அப்படி பண்ணியிருக்கலாமே. ஆக்சுவலாக இது அப்படியே அது அப்படியே வந்து அந்த எஃபெக்ட்ஸ் அப்படி கீழே இறங்கும் போது அப்படி அப்படி வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. சரி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா சார்? அது தெரிஞ்ச நான் ஏன் இங்கே இருக்கேன்? அப்புறம் என்னமோ தெரிஞ்ச மாதிரியே சொன்னீங்க. சும்மா சொல்லுவோமே, அப்படி தான் சொல்லுவோம்.
கடகராசிக்காரர்களுக்கு இப்போ தெரியலன்னா ஏன்டா சபையில் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிதான் பேசுவோம். நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு சார் உங்கள்கிட்ட நான் நல்லா பழகிறேன்னு யார்கிட்டயாவது கேளுங்களேன். சார் எங்கிட்ட ஏதாவது குறை இருக்கா சார்? உங்கள்கிட்ட எல்லாம் நல்லா இருக்கு சார், ஆனால் நீ இதை மட்டும் மாற்றிக்கணும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஏன் சொல்லுங்க? உலகம் குறை சொல்ல தயாராக காத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த ஓனர்ஷிப் நீங்கள் ஒரு நாள் டீம் லீடராக நீங்கள் இருங்களேன், இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ கடகராசிக்காரர்கள் உங்களைப் போல மற்றவருக்கும் பர்ஃபெக்ஷன் வருங்கிற எண்ணத்தை மாற்றிக்கோங்க, அது நடக்காது. ஐந்தாம் பார்வையாக கடகத்திலிருந்து குரு பகவான் செவ்வாய் விருச்சிகத்தை பார்க்கிறார். செவ்வாவோட வீடு சொத்து சேரப்போகிறது. ஏழாம் பார்வையாக உங்களுக்கு மகரத்தை பார்க்கிறார், உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்க்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, மீனத்தில் இருக்கிற வக்கர சனியை பார்க்கிறார். கடகராசிக்காரருக்கு அண்டர்லைன் this point. அதிச்சாரம் பெற்ற உச்சம் பெற்ற குரு வக்கரம் பெற்ற சனியை பார்க்கிறார். இதனால என்ன ஏற்படும்? வக்கரம் பெற்ற சனி ஆஃப் ஆயிடுவார். ஏன்னா சனி ஒரு பாவி, வக்கரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அவரை உச்சம் பெற்ற குரு பார்க்கும் பொழுது சனி மங்களகாரகனாக மாறிவிடுகிறார். உங்களுக்கு சொன்னல அஷ்டம சனி அது இதெல்லாம் சொன்னல, அது எல்லாம் சரியா போச்சு. சனி மங்களகாரகனாக மாறிவிடுகிறார். சனி கொடுத்தால் சனியும் பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறார். ஆக கடகராசிக்காரர்களுக்கு டபுள் டமாக்கா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியை குரு பார்த்துறார். அட் the same time நிலத்தையும் குடும்பத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துறார். கடகராசிக்காரர்கள் குபேரருங்க. ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ஒரு லெவலில் இருக்கீங்க, அந்த லெவலில் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. யாருக்கும் அவ்வளோ அறிவு கிடையாது. நீங்கள் தான். ஏன்னா because நீங்கள்லாம் இன்பார்ன் ஆர்டிஸ்ட். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக கூட பார்த்துக்கோங்க. காரணம் என்னவென்றால் உலகமெங்கும் இருந்தும் ஆயிரக்கணக்கான பேர் இந்த Guru Peyarchi பலன் சார், Guru Peyarchi வந்துருச்சா, என்னது Guru Peyarchi வந்துருச்சா, இத்தனை பேர் பண்றாங்க. நீங்களும் அழையுங்கள், உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
IBC bakthi பரவசம் 2025 இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens. Mr. Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.